சீமானு, எடப்பாடி.
அதான் அதில் உங்களுக்கு எதனால்?
அதில் சீமான் தான் பிடிக்கும்.
தலைவர் மேதகு பிரபாகரனை பற்றி பேசுவார், அது ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு அம்மா தான் பிடிக்கும். இப்போ எங்கள் பசங்கெல்லாம் வந்து சீமானுக்கு போடுதுங்க.
2 கிலோ மாட்டுக்கறி சாப்பிட அப்படியே ஏற்று அப்படின்னு வர அந்த விஷயம் தான் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது. அதான்.
இந்த வாட்டி வந்தால் சீமா வரணும், இல்லாட்டி எடப்பாடி. ஆனால் சீமான் தான் வரணும்.
இன்றைக்கி வந்து திமுக அண்ணா திமுக ரெண்டும் ஜெயிக்கிறது. இவங்க 500 ரூவா கொடுத்தா அவங்க 1000 ரூபா கொடுக்குறாங்க. அது அந்த நிலைமை அது மாறவே இல்லை. இவங்க ஒரு சைடில் கொடுத்தாங்க, அவங்க ஒரு சைடு கொடுக்குறாங்க. ஆனால் பைசா கொடுக்காத கட்சிகள் பார்த்தா சீமான்
முதல் இடத்துக்கு கஷ்டம். டிஎம்கே வந்து ஃபுல்லாக சூழ்ச்சி பண்ணி ஏதாவது பண்ணி வந்துடுவாங்க. இரண்டாம் இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிறைய பாப்புலராக ஆகிட்டாங்க. அதனால் மேபி வரலாம். 5லேருந்து 10 சீட்டு கூட வரலாம்.
தலைவன் கரெக்டாக இருந்தால் நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்றது தான்.
அக்ரிகல்ச்சரை டெவலப் பண்ணணும் சீமானோடது. பட் அவரோட ஐடியா எல்லாமே பெர்ஃபெக்ட், நானுமே அதில் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் இன்னைக்குள்ள ட்ரெண்டில் அது வந்து சாத்தியப்படாது.
ஏன், சோறு தானே முக்கியம்.
இல்லை, நீங்கள் சொல்.
முதல்வன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மக்களிடம் ஒரு இருவருடைய புகைப்படத்தை காட்டி கேள்விகள் கேட்க இருக்கிறோம். எடப்பாடி அவர்களையும் சீமான் அவர்களையும். என்ன கேள்வி என்று பார்த்தீங்கன்னா, வர 2024 மூன்றாம் இடத்துல இருக்கிற சீமான் அவர்கள் எடப்பாடி அவர்களை முந்தி இரண்டாம் இடத்திற்கு செல்வாரா அப்படின்றது தான் மக்களிடம் கேள்வியாக கேட்க இருக்கிறோம். வாங்க கேள்விக்குள்ளே போகலாம்.
சீமான்.
எதனாலண்ணே?
ரூலிங் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ரூலிங் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
அப்படின்றீங்க.
ஆமாம்.
அப்படி நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுக்கான காரணம்?
அவர் பேசுகிற விதம் அதெல்லாம் இருக்குது. ஃபர்தர் ஃப்யூச்சருக்காக இது பேசுகிறாருன்னு தோணுது.
அவர் பேசுறதுல உங்களை கவர்ந்த விஷயம் ஏதாச்சும்?
அக்ரிகல்ச்சர் அந்த பேசஸில் பிடிக்கும்.
அக்ரிகல்ச்சர். சரிண்ணா, இப்போ ஏப்ரல் மாதம் பாராளுமன்ற தேர்தல் வருது. மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்காங்க. அடுத்த நிலை வந்து இரண்டாம் இடமா இல்லை முதல் இடமா, எந்த இடத்துக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக இப்போ இருக்க இதை பார்த்தா செகண்ட் பிளேஸ் அந்த மாதிரி வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இரண்டாம் இடம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நன்றி.
Thank you.
Seeman, Edappadi.
அதான் அதில் உங்களுக்கு எதனால்?
அதில் சீமான் தான் பிடிக்கும். அவங்க நல்லா தமிழ் தமிழ் பேசுகிறாரு, நிறைய நம்மளுக்காக பண்ணுறாரு, அதுதான்.
சரிண்ணா, இப்போ மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்காங்க. வர 2024 எடப்பாடியை முந்திட்டு இரண்டாவது பெரிய
வரலாம், ஒரு 5-6 சீட்டு வரும் மேபி.
வரும்.
வரும்.
எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க?
கொஞ்சம் நிறைய பாப்புலராக ஆகிட்டாங்க. அதனால் மேபி வரலாம். 5லேருந்து 10 சீட்டு கூட வரலாம்.
வரலான்ற.
கண்டிப்பாக வரலாம்.
சரி, நன்றிண்ணா.
Thanks.
சீமான்.
சீமான் எதனால் பிடிக்கும்?
அவர் விவசாயிக்கோசம் நல்லா உழைப்பாங்க, நல்லா இது பண்ணுவாங்க, அதனால பிடிக்கும்.
அவர் ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, அது நல்ல விஷயமா இல்லை கெட்ட விஷயமா?
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
எதனால் அப்படி சொல்கிறீங்க? மக்கள் கஷ்டப்படும் போது ஓட்டு காசு கொடுக்கலாம்ல?
கொடுத்து அது ஓட்டு விலைக்கு வாங்குற மாதிரின்ட்டு அவர் நான் கொடுக்க மாட்டேன்றாரு. அது கரெக்டான விஷயம் தானே.
சரியான விஷயமா தான் சொல்கிறீங்க.
ஆமாம்.
அவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
ஆ, இதெல்லாம் ஒரு வாய்ப்பில் அவர் முன்ன.
2024 ஏப்ரல் மாதம் தேர்தல் வருது. மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்காங்க. இப்போ இந்த தேர்தலில் எந்த இடத்துக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு வரலாம்.
வரலாங்களா?
வரலாம்.
உங்க கருத்து?
வரலாம், வர வாய்ப்பு இருக்குது.
அதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
ஆ, இருக்குது.
சீமான் பிடிக்கும்.
எதனால?
கருத்துக்கள் நல்லா இருக்குது, வந்தால் நல்லது செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நீங்க ரசிச்ச கருத்து இல்லை உங்களை கவர்ந்த கருத்து?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு சீமான் நல்ல ஆட்சி பண்ணுவார் ஒரு நம்பிக்கை. நிறையா எழுச்சி மிக்க கருத்துக்கள்லாம் சொல்கிறாரு. நாட்டுக்கு எதிர்காலத்தை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. ஸோ அதனால் இவர் வந்தால் பெட்டராக இருக்கும்னு தோணுது.
ம்.
அடுத்து நான் வந்தால் இவருக்கு ஓட்டு போடுவேன். அடுத்த எலெக்ஷன் வந்தால் கண்டிப்பாக நான் இவருக்கு தான் ஓட்டு போடுவேன்.
இவரு தான் ஓட்டு போடுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, நான் வர 2024 இப்போ மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்காங்க. இவங்க இரண்டாம் இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லை முதல் இடத்துக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய கருத்து?
எனக்கு தெரிஞ்சு இவர் சீட்டு வந்து சட்டசபையில் உட்காந்தாருன்னா கண்டிப்பாக மக்களுக்காக நிறையா பேசுவார். ஸோ அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது.
இருக்கு. வேற பாராளுமன்ற தேர்தல் 24 இப்போ ஏப்ரல் மாதம் தேர்தல். அந்த தேர்தலில் வந்து எந்த இடத்துக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக ஒரு செகண்ட் இடம் வருவார். கண்டிப்பாக சீட்டு வரும்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது, நம்பிக்கை இருக்குது.
சரி, நன்றிண்ணா.
நான்.
இவர் சீமானா? சீமான்
அவரை பிடிக்குமா? எதனால பிடிக்கும்?
அதாவது எப்படி லேடிஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பார் அவர்.
ஆ,
அந்த ஒரு இது இருக்குது அவர் மேலே ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்கு. அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா
புதாச்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதான் நினைக்கிறோம்.
நினைக்கிறீங்க? ஆனால் மக்கள் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டுடுறாங்களே, அவர் ஓட்டு காசு கொடுக்க மாட்டாரு.
மக்களுக்கு கொடுக்கறது தப்புன்றேன், வாங்குறது தப்புன்னு சொல்லக்கூடாது, கொடுக்கறதே தப்புன்னு தான் சொல்ல முடியும்.
கொடுக்கறதே தப்புன்றீங்க.
ஆமாம்,
சரி, இவர் கொடுக்க மாட்டாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
இவர் கொடுக்க மாட்டேன்றாருன்னா அவருக்குள்ளே ஆவிட்ட நம்மளுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியல வெளிப்படையாக. ஏன்னா ஒருத்தர் நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது வர்றதுன்னா ஆட்சி மலர்ந்தாதான்.
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மக்களுக்கு சேவை பண்றதுக்கு வரேன், நான் எதுக்கு ஓட்டு காசு கொடுக்கணும், அவங்களுக்கு நல்லது பண்ண தானே நான் வரேன்.
வேண்டாம், நல்லது பண்ணட்டும், காசே தேவையில்லை, மக்களுக்கு நல்லது பண்ணட்டும், பெட்ரோல் விலை குறையட்டும், அரிசி விலை குறையட்டும், சம்பளம் வந்து கொஞ்சம் ஏற்றி கொடுக்கலாம், அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தாலே போதுமே, நம்ம சமாளிச்சுட்டு போயிடலாமே. அது இந்த இலவசன்னு கொடுத்துட்டு இப்போ சிலிண்டர் விலை அது இதுன்னு இதெல்லாம் ஏறுது, ஸ்கூல் ஃபீஸு பசங்க எல்லாம் ரஷ்ஷாக இருக்குல்லங்க. அந்த இதுவெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். நம்ம அது வந்து அதை எதிர்பார்க்க மாட்டோம் நம்ம.
புரியுது புரியுது புரியுது.
அதை எதிர்பார்க்க மாட்டோம். நம்மளுக்கு எதுவோ நம்ம வாசலுக்கு கீழே இறங்குனாவே எல்லாமே விலைவாசியாக இருக்குது. அப்போ இது வச்சு இந்த 1000 ரூபா வர்றது போடுறது அது ஒரு பெரிய விஷயம் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் செய்கிறது அது ஒரு மனசு வேணும், செய்கிறாங்க. இருந்தாலும் நான் தேவையில்லைன்றேன்.
தேவையில்லைன்றீங்க. அதுக்கு பதிலாக நல்ல வேலையை கொடுத்துட்டுனா நான் அதுல இருந்து வாங்கிப்பேன்றீங்க.
நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல விலைவாசி குறைச்சி மக்களுக்கு நல்ல சேவை செஞ்சால் அதுவே போதும்.
விலைவாசியை குறைச்சிட்டா
சீமான்
எதனால அவரை பிடிக்கும்?
பேச்சு திறமை நல்லா இருப்பார்ண்ணா. பேச்சு திறமை
அவர் பேசுறதுல உனக்கு பிடிச்சது?
வேலுப்பிள்ளை கேப்டன் பிரபாகரனை பற்றி பேசுவார்ண்ணா.
அப்படியா?
தலைவர் மேதகு பிரபாகரனை பற்றி பேசுவார், அது ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
அது பிடிக்கும்.
ஆமாண்ணா. பல பல தலைவர்களை பற்றி பேசுவார்ண்ணா, அதுவும் பிடிக்கும்ண்ணா.
என்னென்ன அதுவும் பிடிக்கும்.
ம்.
மற்றபடி வேற ஏதாவது பிடிக்கும்னா?
மற்றபடினா என்ன சொல்கிறது, நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வரணும்னு பேசுவார்ண்ணா.
ம்.
இவரும் பேசுவார். பட்டு பிடிக்கும், ஏன்னு தெரில. அவர் நிறைய ஒரு அந்த பேச்சில் எக்ஸ்ப்ரெஷன்லாம் நல்லா இருக்கும்ண்ணா பேசும்போது.
நல்லா இருக்கும்.
ஆ.
சீமான்.
எதனால?
அவர் தான் நல்ல அரசியல் தலைவர்னு நினைக்கிறேன் இவங்க ரெண்டு பேரில்.
அப்படியா?
ஆமாம்.
அப்படி சொல்றதுக்கான காரணம் ஏதாச்சும் இருக்குங்களா?
நல்ல அரசியல் கருத்துக்களை அவர் முன்னோக்கி அவரோட அரசியலை நடத்துகிறாரு. விவசாயத்தை முன்னுரிமை கொடுக்குறாரு. வளங்களை அழிக்காமல் நான் எல்லாத்தையும் பெருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால்.
அதனால.
ஆமாம்.
அவருக்கு வாக்கு செலுத்திருக்கீங்களா?
நான் இது வரையும் 3 ஓட்டு போட்டிருக்கேன். நான் ஊராட்சியில் இருக்கிறதுனால ஊராட்சி மன்றம், இப்போ இந்த ஸ்டேட்டு சிஎம் தேர்தல், பாராளுமன்றம் எல்லாத்துலேயுமே நான் இவருக்கு தான் போட்டிருக்கேன்.
இவங்க அம்மாவா?
சித்தி.
சித்தி. அவங்கள போட சொல்லியிருக்கீங்களா?
நான் யாரையும் கம்பல் பண்ண மாட்டேன், அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். ஆனால் நான் சஜஷன் சொல்லுவேன், போட சொல்லி சஜஷன் சொல்லுவேன். போட்டாலும் அவங்க அது அவங்கவுங்க விருப்பம், கம்பல் பண்ண மாட்டேன்.
உங்களுக்கு யாரம்மா பிடிக்கும் இவங்க ரெண்டு பேர்ல?
எங்களுக்கு அம்மா தான் பிடிக்கும். இப்போ எங்கள் பசங்கெல்லாம் வந்து சீமானுக்கு போடுதுங்க.
ஏன்னு கேட்டிருக்கீங்களா காரணம் எதனால அவருக்கு?
கேட்டால் இதோ இவன் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்க?
இதோ இப்போ சொன்னல அவன் தான் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க.
போடுவீங்களா ஓட்டு அவருக்கு?
பசங்க கம்பல் பண்ணால் போட்டுதான் ஆகணும்.
சரி, நன்றிம்மா.
நம்ம பிள்ளைங்க சொல்கிறாங்க, அதனால போட்டு தான் ஆகணும்.
பிள்ளைங்க நல்லது தான் சொல்லுவாங்கன்றீங்க.
பசங்க வளர்கிற பசங்கள்ல, அதனால அவங்களுக்கு தெரியும்ல.
எது நல்லதுன்னு அவங்களுக்கு தெரியுன்றீங்க.
இந்த வாட்டி வந்தால் சீமான் வரணும், இல்லாட்டி எடப்பாடி. ஆனால் சீமான் தான் வரணும்.
வரணும்.
ஆமாம்.
எதனால் அவர் வரணும்னு சொல்றீங்க? ஏதாவது காரணம்?
மக்களுக்கு நல்லா செய்வார், மக்களுக்கு நல்லா செய்வார், நல்லா மக்களுக்கு எடுத்து சொல்லுவார், நல்லதெல்லாம் சொல்கிறாரு, நல்லா செய்கிறாரு.
அவர் சொல்றதுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அந்த மாதிரி எதனா இருக்கா?
ஏன் பிடிச்ச விஷயம்லாம் நிறைய இருக்குது.
எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஆட்சி அமைஞ்சா ஓகே அப்படின்றது தான் என்னுடைய நினைப்பு.
ஓகே, அதான் அந்த நல்லாட்சி யாரு கொடுப்பாங்க?
பட் இப்போ வந்துட்டு நல்ல ஆட்சின்னு சொல்கிறதுக்கே வந்துட்டு நமக்கு வந்துட்டு அது முடியாதுல்ல. ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, யார் வந்தாலும் அவங்க வந்துட்டு ஊழல் பண்ணாமல் கரெக்டாக வந்துட்டு மக்களை மனசில் வச்சுட்டு கரெக்டாக வந்துட்டு ஆட்சி நடத்துகிறாங்க அப்படின்னா அது வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக இவங்க வந்தால் தான் பண்ண முடியும், அவங்க வந்தால் தான் பண்ண முடியும்னு இல்லை. நம்ம நினைக்கிறது வந்துட்டு தலைவன், அந்த தலைவன் கரெக்டாக இருந்தால் நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்றது தான். எனக்கு பொறுத்த வரைக்கும் சீமான் அண்ணன் வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது.
சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நன்றிங்க சகோதரர்.
Thank you.
சீமான் தானே.
எதனாலண்ணே?
அது அவர் பண்ணுற செயல், அப்புறம் வந்து அவர் தமிழர் மேலே வச்சிருக்க நம்பிக்கையெல்லாம் அப்படி தானே. அதனால தான் சீமான் பிடிக்கும். அவர் பேச்சு வழக்கம் அப்படி தான் இருக்கும்.
பேச்சு வழக்கில் உங்களை ரொம்ப கவர்ந்த விஷயம் ஏதாவது?
அதான் சொல்லுவாங்களே, இந்த ஜிம்முக்கு போகணும் வரல, 2 கிலோ மாட்டுக்கறி சாப்பிட அப்படியே போ ஏற்று அப்படின்னு வர அந்த விஷயம் தான் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது.
அதான் பிடிக்குமா?
அதனால தான் பிடிக்கும் சீமான்.
சரிண்ணே, இப்போ மூன்றாம் இடத்துல இருக்காரு. வர 2024ல இரண்டாம் இடம் இல்லை முதலிடம் அந்த மாதிரி
இரண்டாம் இடத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குண்ணா.
வாய்ப்பு இருக்கு.
முதல் இடத்துக்கு கஷ்டம். டிஎம்கே வந்து ஃபுல்லாக சூழ்ச்சி பண்ணி ஏதாவது பண்ணி வந்துடுவாங்க.
ம், வாய்ப்பு இருக்கு.
இரண்டாம் இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிண்ணே, நன்றிண்ணே.
நானுமே இப்போ அவரோட ஒரு என்ன சொல்கிறதுன்னா, அவர் பேச்சில், அவரோட ஆக்டிவிட்டியில், அவரோட செய்கையில் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, அவருக்கு இப்போ ஓட்டு போடுறோம்னே வச்சுங்களேன், அவருக்கு உண்டான இப்போ ப்ரெசன்ட் ஓட்டு பேங்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் 13லேருந்து 12% தான் இருக்குது. அதனால தான் மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு யோசிக்கிறாங்க. பட் அவர் கெட்டவர்னோ இல்லை அவரோட செய்கைகள் நல்லா இல்லைனோ இல்லைன்னா அவரோட அப்ரோச் நல்லா இருந்தா அப்போ அந்த மாதிரி எண்ணம் இல்லை. ஆனால் இப்போ இன்றைக்கி ஏன் திமுக அண்ணாதிமுக மாற்றி மாற்றி
இப்போ அவருமே என்ன சொல்றாருன்னா, நான் இவ்வளோ சதவிகிதம் ஓட்டு வாங்கியிருந்தாலுமே அது எல்லாமே ஒத்த பைசா ஓட்டு கொடுக்காம நான் வாங்குனது, மற்ற கட்சிகள் இதை பண்ண முடியுமா, கூட்டணி வைக்கிறாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாரு. அதை எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையா?
இல்லை, அது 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 அவர் சொல்கிறது 100% உண்மைங்க. இன்றைக்கி வந்து திமுக அண்ணா திமுக ரெண்டும் ஜெயிக்கிறது, இவங்க 500 ரூபா கொடுத்தா அவங்க 1000 ரூபா கொடுக்குறாங்க. அது அந்த நிலைமை அது மாறவே இல்லை. இவங்க ஒரு சைடில் கொடுத்தாங்க, அவங்க ஒரு சைடு கொடுக்குறாங்க. ஆனால் பைசா கொடுக்காத கட்சிகள் பார்த்தா சீமான் உண்மையிலே 100% அவர் சொல்கிறது 100% கரெக்ட். ஆனால் இன்றைக்கி அதான் சொல்ல வந்தேன், இன்றைக்குள்ள ட்ரெண்டில் அது இல்லாமல் வாழ்க்கை முன்ன அது இல்லைன்னா ஓட்டு இல்லைங்கிற லெவல் ஆகி
அப்போ தவறு மக்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்த கட்சிக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவர் மக்கள்கிட்ட தான் இருக்கிறாரு. ஆனால் அது மாறுறதுக்கு இன்னும் ஒரு 20 வருஷம் ஆகலாம், 30 வருஷம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ ஒரு பிஜேபின்னு ஒரு கவர்மெண்ட் இருக்குது. அது வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது? 2 சீட்டு தான் டோட்டலாக இந்தியாவில். அதுக்கப்புறம் அது 62 சீட் ஆச்சு. அது வர்றதுக்கு 55 வருஷம் 60 வருஷம் ஆச்சு. அதே மாதிரி சீமானுக்கு இன்னும் வயசு இருக்குது, இளமை இருக்குது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே.
என்ன இருக்கா?
நம்மளா அப்படி சொல்லணும், நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாதுல்ல. நம்மளா இப்போ இவங்க இப்படி இருக்காங்க அப்படி பண்ணுறாங்கன்ட்டுன்னு கொடுத்து பார்ப்போம். அதுக்கடுத்து நடக்கிறது நடக்கட்டும், நம்ம கையில் ஒன்றும் இல்லை. சான்ஸே கொடுக்காம நம்ம ஒருத்தர் வந்துட்டு தப்பாக பேசக்கூடாது. அதனால் நான் சீமான் எல்லாம் கேட்டிருக்கேன்.
அவர் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இல்லை உங்களை கவர்ந்த விஷயம் அந்த மாதிரி எதனா இருக்கா?
பேசுகிறது எல்லாமே பாயிண்ட்டாக பேசுவார். அதை எப்படி அந்த மூடி மறைக்கணும் அந்த தன்மையெல்லாம் இருக்காது. உள்ளது இதான் இருக்குது, இது இல்லை, இதுதான் நடக்குது, இப்படி பண்ணுங்க, அதை புட்டு புட்டு வைக்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பயம் இல்லாமல் ஒரு ஃபயரி ஸ்பீச்சுன்னு வாங்கல, அதை கொடுப்பாரு. அதனால் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
சீமான்.
எதனால ஏன் அவ்வளோ சிரிப்பு அவர் சொல்றதுக்கு?
இல்லை இல்லை, வேற எதுவும் நினச்சேன் நான். அதான் இது சீமான் பிடிக்கும்.
எதனால அவரை பிடிக்கும்?
அவரோட ஸ்பீச்லாம் நல்லா இருக்குல்ல கேட்க, அதனால.
அவர் பேசுறதுல உங்களை கவர்ந்த விஷயம் அந்த மாதிரி ஏதாச்சும்?
நிறைய இப்போ கரண்ட்லி நிறைய விஷயம் சொல்கிறாரு, அது ஓகே, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது கேட்குறதுக்கு. ஏதோ புதுசாக ஏதாவது சேஞ்சஸ் வருன்ற ஒரு.
அண்ணன் சீமான் அவர்கள்.
சீமான்.
ஆமாம்,
காரணம் ஏதாச்சும் சொல்ல முடியுமா, இதனால அவர் வரட்டும் அப்படின்ற மாதிரி?
காரணம் என்னென்னா வந்து இப்போ ஏடிஎம்கே ஆல்ரெடி வந்து ரூல் பண்ணியிருக்காங்க. இவங்க இன்னும் வந்ததில்லை, ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், கொடுத்து பார்த்தா எப்படி ரூல் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
சரி
ஸோ அதுதான், மற்றபடி எல்லாமே சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு தான் இருந்தாங்க ஏடிஎம்கே பீரியடில் கூட. So not an issue.
சரிண்ணா, இப்போ ஒரு பார்லிமெண்ட் தேர்தலில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்காரு, அடுத்து எந்த இடத்துக்கு போவார்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி ரூலிங் பார்ட்டியாக வருவாரான்னு தெரில. பட் வாங்கினதை விட நிறைய சீட் இந்த வாட்டி வரலாம். எம்எல்ஏ எலெக்ஷனில் 234 தொகுதியில் வந்து மெஜாரிட்டியாக தேர்ட் பிளேஸ் வந்தாங்க. பட் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஒரு 10 இடம் வரையும் கூட எதிர்பார்க்கலாம்.